குமரனோட அம்மா காவேரி கர்ப்பமா இருக்கிறது தெரிஞ்சு ஊருக்கு வர்றாங்க. வந்ததும் காவேரி, இங்க பாருடி குங்குமப்பூ அன்னைக்கு நான் சொன்னேன்ல நீ கர்ப்பமா இருக்கேன்னு சொல்லி உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு, இப்போ உனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்டி அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்டி அன்னைக்கு நீ கர்ப்பமா இருக்கிறத என்கிட்ட இருந்து மறைச்ச? அன்னைக்கு நான் உன்கிட்ட பேசினதை நினைச்சு உனக்கு வருத்தமா இருந்திருக்கும்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நான் அதனால நினைச்சு வருத்தப்படலை அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க விஜயை பார்த்துட்டு, தம்பி காவேரிக்காக நீங்க வீட்டெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்களா? நீங்களும் இந்த குமரன் மாதிரி வீட்டோட மாப்பிள்ளையா இங்கே இருக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? உங்களோடலாம் சேர்ந்து கொஞ்ச நாள் இருக்கலாம்னு ஆசைப்படுறேன், அதனால தான் இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க அ சாரதா இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட எல்லா வேலையும் சொல்றதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் குமரனோட அம்மாவுக்கு கோவம் வருது. உடனேவும் கங்கா கிட்ட போயிட்டு, இங்க பாரு கங்கா, என்ன அந்த யமுனா வீட்டுக்காரையும் காவேரி வீட்டுக்காரையும் உங்க அம்மா மருமகனே மருமகனேன்னு கூப்பிட்டு விழுந்து விழுந்து உபசரிக்குது. ஆனா என் பிள்ளைய இங்க குறைச்சுதான் எல்லாத்துக்கும் தெரியுது போலுக்கு. ஒரு வீட்டு வேலைக்காரன் மாதிரில அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யுன்னு எல்லா வேலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு உன் புருஷன் இப்படி எல்லாம் இருக்கிறது ஒண்ணும் வருத்தம் இருக்காது போல. ஆனா எனக்கு அப்படி கிடையாது. என் பையன் எங்க போனாலும் கௌரவத்தோட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா கங்கா கிட்ட சொல்றாங்க. உடனே கங்கா இருந்துகிட்டு, அத்தை எனக்கும் வருத்தமா தான் இருக்குது. என் வீட்டுக்காரர் என்ன மத்தவங்களோட குறைச்சலாவா இருக்கிறாரு? அவரும் இந்த வீட்டு மருமகன் தானே. மத்த ரெண்டு பேருக்கும் கொடுக்குற மரியாதை ஏன் எங்க அம்மா என் வீட்டுக்காருக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எனக்கும் வருத்தமா இருக்குது அத்தை. என்ன இதுக்கு முன்னாடி நீங்க சொல்லும் போதெல்லாம் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். சரி இங்கே தானே நம்ம வீட்டுக்கு தானே செய்யறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப விஜய் இங்க வந்த போதும் இருக்கட்டும், நிவின் வந்த போதும் இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரையும் நல்லா விழுந்து விழுந்து அம்மா உபசரிக்குது. ஆனா என் வீட்டுக்காரரு அவங்களோட வசதியில குறைச்சலா இருக்காருன்னு சொல்லிட்டு அம்மா நினைக்குதா என்னன்னு தெரியல. ஆவுன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கேவும் அது கஷ்டமா தான் இருக்குது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரனோட அம்மா, அதுதாண்டி குமரன் கிட்ட பேசிட்டு பேசாம ஊருக்கு வந்துருங்க, இல்லன்னு இங்கேயே ஒரு தனி வீடு பார்த்துட்டு தனி குடித்தனம் போயிருங்கடி, பிறகு தூரமா இருக்கும் போய் தான் நல்லா இருக்கும், வீட்டுல இருந்தா மரியாதை கிடைக்காதுடி அப்படின்னு குமரனோட அம்மா சொல்றாங்க. உடனே சரிங்க அத்தை, நான் அவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.